மிதுன ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? இருபத்தி ஆறு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை குருவும் சுக்கிரனும் இணைவு. அதாவது உங்க ராசிக்கு, அதாவது உங்க ராசியிலேயே போய் குருவும் சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் இணைவு பெறுகிறது. அப்போ சுக்கிரன் என்பது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா ஐந்துக்குரியவன். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதியும் அந்த சுக்கிரனே. விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதை சுக்கிரன் தான். எங்க உங்க ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். அப்போ உங்க ராசியிலே யார் இருக்கார் அப்படின்னா குரு பகவான். குருங்கிறது யாரு? ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் அதே குரு அவர் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கார். அப்போ உங்க ராசி லக்னத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் இணைவு பெற்று இருக்க போறாங்க இந்த இருபத்தி ஆறு நாட்கள். அப்போ இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, சுக்கிரன் என்பது இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அஞ்சுக்குரியவன் அல்லவா, யோகத்தை தரக்கூடியவன் உங்க ராசியிலே போய் அமர்ந்திருக்கார். அப்ப குருங்கிறது நல்லது. அதாவது இயற்கை சுபர்கள் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறது. அந்த இருவரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர், தனத்தை கொடுக்கக்கூடியவர். உங்க ராசி உங்க தலை மேலேயே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா? நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் மிதுன ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக செயல்படும். நீங்க எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் தன பிராப்தம் நிச்சயமாக உண்டு. ஆனா அதே சமயத்தில் குருவும் சுக்கிரனும் எதிர்த்தன்மை கொண்டவர்கள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். அதாவது குரு கிழக்கே போச்சுன்னா சுக்கிரன் மேற்க போவாங்க. அப்போ என்ன எதிர்த்தன்மை அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கிறதுனால அந்த சில விஷயங்கள்ல, அதாவது குடும்ப விஷயத்துல கொஞ்சம் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எதிர்மறை எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும், எதிர்மறை கருத்துக்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோட போகணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் அந்த இரண்டு கிரகங்கள் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தை பார்க்குது. அப்போ அந்த இடத்துல கணவன் மனைவி இருக்காங்க. அப்போ கணவன் கிழக்க போனாருன்னா மனைவி மேற்க போகும்னு அர்த்தம். அப்போ அது அப்படின்னா என்ன அர்த்தம்னா எதிர்த்தன்மை, எதிர்கருத்துக்கள் வரும், கருத்து மோதல்கள் வராமல் பார்த்து கொள்வது இந்த மிதுனத்துக்கு சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
பணம் சார்ந்த விஷயங்கள் பொருளாதாரத்தில் சிறப்பு. ஏன்னா குருங்கிறது பத்துக்குரியவன் அல்லவா, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா. அப்ப பத்தாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் இணைவு பெறுகிறது. அப்ப நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். தொழில் விஷயத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தும். குருமார்களினுடைய ஆலோசனைகள், ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்யும். அந்த குருங்கிறது கடவுள், கடவுளினுடைய அனுகிரகங்கள். அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் என்பது இந்த காலகட்டம் மிதுனத்துக்கு சிறப்பு தரும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தருமா அப்படின்னா ஐந்தாம் அதிபதியும் குழந்தை காரக கிரகமும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களையும் உங்களுக்கு உருவாக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப குழந்தை பாக்கியத்துல எந்த தடை இல்லை உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீர வேண்டும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தையினுடைய தன்மைகளில் குழந்தைக்காக செலவு செய்வது, குழந்தைகளுக்காக திருமணம் செய்வது, குழந்தைகளுடைய படிப்புக்காக செலவு செய்வது, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று வருவது, உயர்கல்வி படிப்பது, ஆசிரியர் சார்ந்த விஷயத்தில் இருப்பது, போதனைகளை செய்வது, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நிதி, நீதித்துறை, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுனத்துக்கு அமையும். அது குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா பனிரெண்டாம் அதிபதி Sukra. அப்போ பனிரெண்டாம் அதிபதியோட அந்த குரு சேர்ந்து இருக்கு, உங்க ராசியில் இருக்கு. அப்போ வெளிநாட்டுக்கு செல்லணும், வெளி ஊருக்கு செல்லணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது நகருதலை குறிக்கக்கூடிய தன்மை, அப்ப செலவுகளை குறிக்கக்கூடிய தன்மை. அப்போ உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி கொள்வதற்காக ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு வீட்டுக்காக, ஒரு ஏ உங்க வீட்டுக்கு ஏதாவது எடுத்து செய்யணும், அல்லது வீட்டுக்கு சில பொருள்களை வாங்கி மகிழணும், தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி கொள்ளணும். ஸோ இதெல்லாம் அந்த காலகட்டம் வந்து சிறப்பாக இருக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. Sukranங்கிறது அழகு, அழகு, கலை, கலைத்துறை. ஐந்தாம் இடம் என்பது கலைத்துறையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ கலைத்துறையில உங்களுக்கு என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும்.
இந்த மிதுனராசி என்பவர்கள் யாரெல்லாம் ஒரு சின்ன திரை போகணும், பெரிய திரை போகணும், ஒரு டிவியில் போகணும், இல்லை ஒரு தொலைக்காட்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடுத்தி கொள்ளணும், அல்லது நடிகர் நடிகைகளாக மாறணும், தான் ஒரு அலங்கார அலங்கார பிரியராக இருக்கணும், அழகு அழகு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறது, ஒரு பியூட்டிஷியனாக மாறணும். ஸோ இந்த மாதிரி இந்த அழகு அழகு சார்ந்த விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, தன்னை அழகுபடுத்தி கொள்வது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு பெறும். பெண்கள் சார்ந்த, பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கின்றவர்கள் அல்லது பெண்களை எடுத்து நிர்வாகம் பண்ணக்கூடிய துறைகள், ஸோ இதெல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். அஞ்சாம் இடம் என்பது விளையாட்டுத்துறையும் குறிக்கும். அப்போ விளையாட்டுத்துறையில் ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கக்கூடிய, புகழ் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது சொகுசு சொகுசு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பெரிய வாகனம், ஒரு லக்ஸரியான ஒரு வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு, அந்த எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுவார். செவ்வாய்ங்கிறது அதாவது மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது சுக்கிரன் அது செவ்வாயாக செயல்படுவார். அப்போ செவ்வாய் நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. அப்போ அந்த காலகட்டத்தில் செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருப்பார். அப்போ நிச்சயமாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், இடம் வாங்கணும் அப்படிங்கிற அதாவது அந்த உணர்வுகள் எல்லாமே அதிகமாக வெளிப்படுத்தும்னு சொல்றேன். அதுக்கான செயல்பாடுகளும் உங்களுக்கு துரிதப்படுத்தப்படும் இந்த காலகட்டத்தில். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிரன் செயல்படுறார். அப்போ ராகுன்னா பிரம்மாண்டம். ஸோ பிரம்மாண்டமான விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது அந்த காலத்தில் தான் அந்த சுக்கிரன் கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறது, கலைத்துறையில் ஒரு பெயர் புகழ் கிடைக்கிறது, ஒரு கௌரவம் கிடைக்கிறது. அதாவது வெளிநாட்டு சம்பந்தங்கள், என்ன ராகுன்னா அந்நியர்கள் அல்லவா, அந்நியர்கள், வெளிநாடு. அப்போ அந்த வெளிநாட்டு சம்பம் சம்பவங்களுக்கு நீங்கள் போகிறது, வெளிநாட்டு சம் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, அந்நிய மதத்தினரோட பழகுவது, ஸோ இதெல்லாமே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் சுக்கிரன் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சார் அது என்ன சார் கலத்திரம்? அதாவது ஆண்கள்னா பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்கள்னா ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம். ஏன்னா ராகு அப்படின்னாலே அங்கே ஒரு பாம்பு, ஒரு கெடுதல். ஸோ அந்த விஷயத்துல கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா Sukra வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். புனர்பூசம் அப்படின்னாலே குரு, அப்போ குருவோட சேர்ந்திருக்கார். பொருளாதாரம் சிறப்பு. அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பணம் புழக்கம் அதிகமாகும், பணம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை, லாபம் கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ விரிவுபடுத்தக்கூடிய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள், தொழில் மூலமாக புகழ் பெறக்கூடிய தன்மை, அந்தஸ்து, கௌரவம், தனித்திறமை வெளிப்படுத்துதல், இதெல்லாமே சிறப்பு பெறும். கூட்டு தொழில்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யணுங்கிற எண்ணங்கள், ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும், லக்கு கொடுக்கும், ஒரு ஜாக்பாட் அடிக்கும். பணம் தானே, அதாவது ஒரு ஜாக்பாட் என்ன உங்களுக்கு ஒரு இது தானே, அப்போ நிச்சயமாக கொடுக்கும் அந்த காலகட்டத்தில். இப்போ இந்த Sukra peyarchi அழகாக குருவோடு சேர்ந்திருக்கார். அப்போ பணத்துக்கு குறை இல்லை, பணம் ஏதோ ஒரு வகையில் வரும். அலைச்சல் திருச்சலாக இருந்தாலும் பணம் கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுங்கள். சரி, இப்போ இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குரு Sukra இணைஞ்சிருக்கு. ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வருவது சிறப்பு, அல்லது தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடுவது. அதுவும் குறிப்பாக தட்சிணாமூர்த்திக்கு வந்து மஞ்சள் பட்டு வஸ்திரம் அணிவித்து வழிபாடு செய்வது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு பொருளாதார மேன்மை, தொழில் விருத்தி, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, ஸோ இது எல்லாத்தையும் கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த எப்போ சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ இடமாற்றம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.